வணக்கம் அன்பர்களே, அன்பார்ந்த யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம இந்த எண்கள் மூலமாகவே தீர்க்க முடியும். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருமே வந்து ஃபோன் அப்படின்றது பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஃபோன் நம்பரில் இருக்கக்கூடிய எண்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வரும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்பர்லேயே நம்ம வந்து 5 விஷயங்களாக நம்ம வந்து பிரித்து அதற்கு பலன்களை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது எல்லா வீடியோவும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்மளுடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னாலே அது உங்களுக்கு புரிய வரும். அப்போ இந்த ஃபோன் நம்பரில் இருக்கக்கூடிய எண்கள் குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம வந்து போய் அதில் என்ன நம்பர்கள் வருகிறது என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்ததுக்கு பிறகு நம்ம அந்த பிரச்சனைகள் என்ன அப்படின்றது நம்ம தெளிவாக நம்ம எடுத்துடலாம். அப்போ இந்த 25 அப்படின்ற நம்பர்லாம் வந்து குடும்பஸ்தானத்துக்குள்ளே வந்தாகும் அங்கே வந்து பிரச்சனைகள் அதிகமாகத்தான் இருக்கும். அதாவது குடும்பத்தில் தேவையில்லாத பணத்தின் மூலமாக பிரச்சனைகளை அங்கே கொண்டு வரும். அப்போ அந்த மாதிரி எண்களை நம்மளுக்கு தெரியாமலே நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த எண்களை எல்லாம் நம்ம எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு நல்ல எண்களாக நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அப்படி நம்ம பயன்படுத்தினா தான் நம்ம வந்து அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர முடியும். இப்போ வந்து கணவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், கணவர் ஒரு நம்பரை வந்து மாற்றி பயன்படுத்துகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவருக்கு நன்மையை தரும். அதுவே ஒரு நம்பரை மட்டும் அந்த குடும்பத்தில் ஒரு நம்பரை மட்டும் அவங்க வந்து மாற்றி பயன்படுத்தும் போது அவர்களுக்கு சில தடங்கல்கள் நடக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அவர்களுடைய மனைவி வைத்து பயன்படுத்தக்கூடிய எண்கள் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம வந்து பார்க்கலாம். அவர்களுடைய மனைவி வைத்திருக்கக்கூடிய எண்களில் வரக்கூடிய அந்த குடும்பஸ்தானம் அப்படின்ற விஷயத்தில் அங்கே வந்து நல்ல நம்பராக இருந்தால் இவருக்கு நல்ல விஷயங்களாக போகும். அதுவே சரியில்லாத நம்பர்களை அவங்க மனைவி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கும் அந்த எண் இவருக்கு இங்கே வேலை செய்யும். அப்போ அந்த நம்பரை அவங்க பயன்படுத்தும் போது அவர்களுடைய கணவராகி இருக்கக்கூடிய இவர்களுக்கு அந்த தடைகளை அங்கே வந்து ஏற்படுத்தும், பண பிரச்சனைகளை கொடுக்கும். எங்கே போனாலுமே அங்கே வைத்து என்ன நம்பர் பயன்படுத்துகிறார்களோ அதை சார்ந்த பிரச்சனை இந்த கணவருக்கு அங்கே வந்து நடக்கும். அப்போ ஒரு நம்பரை நம்ம மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கணவன் மனைவி இவர்கள் இருவருக்குமே சேர்த்து மாற்றி கொள்வதுதான் இதில் மிக சிறப்பு. காரணம் என்ன அப்படின்னாக்கும், நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண், அதாவது கணவர் பயன்படுத்தக்கூடிய எண்ணில் வரக்கூடிய இரண்டாவது, அதாவது குடும்பஸ்தானம் அப்படின்ற இடம் அவர்களுடைய மனைவிக்கு அங்கே பேசும். அதுவே மனைவி பயன்படுத்தக்கூடிய ஃபோன் நம்பரில் இருக்கக்கூடிய அந்த குடும்பஸ்தானம் அப்படின்ற விஷயம் இங்கே கணவருக்கு அங்கே வந்து பேசும். அப்போ இந்த நம்பர்களை நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டே வருவோம். அப்போ அந்த நம்பர்கள் அங்கே வந்து நமக்கு தெரியாமலேயே அங்கே வேலை செய்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த எண்களை நம்ம வந்து பார்த்து அதன் ரீதியாக அதை சரியாக நம்ம வந்து பயன்படுத்தி அடுத்த கட்ட வாழ்க்கையில் வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போகலாம். நம்ம எங்கே போனாலுமே முட்டின மாதிரியும் மோதின மாதிரியுமே இருக்கும். அதாவது இவர்கள் இந்த ராஜ நிலையில் ஒரு நம்பரை மட்டும் மாற்றி பயன்படுத்துவாங்க. அப்போ அந்த ஒரு நம்பரில் மட்டும் மாற்றி பயன்படுத்தும் போது அங்கே வந்து எங்கே போனாலுமே ஒன்றும் சிறப்பாக இல்லையே, என்ன சார் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இந்த நம்பர் வேலை செய்யுதா செய்யலையா அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்பாங்க. அப்போ அந்த நம்பர்களுக்கு எப்படி இருக்கும்னாக்கும் அந்த நம்பர்கள் நல்ல எண்கள் தான். ஆனால் அவர்களுடைய மனைவி அப்படின்றவங்க வைத்து பயன்படுத்தக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே சரியாக இருக்காது. இது எல்லாமே அனுபவமாக நாங்கள் எடுத்தக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த நம்பர்களை நம்ம மாற்றி பயன்படுத்தும் போது இருவருக்குமே அங்கே வந்து ஒரு நல்ல விஷயமாகவும் நல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு அந்யோன்யத்தையும் அங்கே வந்து கொண்டு வந்துடும். அப்போ பணப்பிரச்சனை இருந்தாலும் சரி, அடுத்து அவங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிரச்சனைகள் இதிலிருந்து இந்த எண்களை நம்ம மாற்றி பயன்படுத்தும் போது அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட ஒரு நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் அவர்களுடைய வளர்ச்சியும் அங்கே வந்து கொடுக்குது. அப்போ இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து ஒரு நம்பரை மட்டும் மாற்றினா போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கணவன் மனைவி இந்த இருவருக்குமே நம்பர்களை நம்ம வந்து பார்த்து அதை மாற்றி பயன்படுத்தினா இன்னமும் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே அவங்க போவாங்க. ஏதோ ஒரு நம்பரை மட்டும் மாற்றி நம்ம வந்து ஏதோ வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதில் சில தடைகளை அங்கே வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வண்டி நம்பர், அடுத்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பாஸ்வேர்டு எண்கள், இதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மாற்ற சொல்லிடுவோம் நாங்கள். அதாவது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே ராஜ நிலையில் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னாக்கும் இதை எல்லாத்தையுமே மாற்றி இந்த நம்பர்களை நீங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்த வேண்டும். ஏன் அந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வேலை செய்யக்கூடிய இந்த நல்ல எண்களை வைத்து வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் நம்மளை சுற்றி நல்ல விஷயங்களாக, அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன் அங்கே வந்து நடந்துக்கிட்டே இருக்கும்.
அதாவது இங்கே எதிர்மறை சிந்தனைகள் அப்படின்ற ஒரு விஷயத்திலேருந்து நேர்மறை சிந்தனைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்மளை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். அப்போ நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இது மாதிரியான விஷயங்கள் நம்மளை தேடி வரும். அப்படி தேடி வரும்போது நம்மளுக்கு நல்ல விஷயங்களாகவே வரும், நல்ல மாற்றத்தையும் நம்மளை வந்து சந்திக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் எண்களை நம்ம வந்து ஒரு கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அடுத்ததாக சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை இவரே பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்திற்குமே இந்த ராஜ நிலையின் மூலமாக மிக அற்புதமாக தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளை அதாவது நம்மள்கிட்ட எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய ஜாதகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து அதன் ரீதியாகத்தான் உங்களுக்கு நம்பர்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும். ஒரு நம்பரை பார்த்த உடனே இந்த நம்பர் வந்து இந்த மாதிரி இருக்குங்களா சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்குறாங்க. தயவு செய்து அது மாதிரி கேட்க வேண்டாம். அதாவது உங்களுடைய ஜாதக பிரகாரம் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகு வரக்கூடிய எண்களை நீங்கள் எடுத்து பயன்படுத்தும் போது மட்டும்தான் அது உங்களுக்கு வேலை செய்யும். இல்லை ஏதோ ஒரு நம்பரை எடுத்து போட்டு இது ஆகுமா சார், அது ஆகுமா சார் அப்படிலாம் ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க. அது தவறு. அது மாதிரி செய்யும்போது அங்கே வந்து சிறப்பாக இருக்காது. சரிங்களா? இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.